கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு எப்பிராயீம் மனாசே. இவ்விதமாக அவன் அன்றைய தினம் அவர்களை ஆசீர்வதித்து, தேவன் உன்னை எப்பிராயீமைப் போலவும் மனாசேயைப் போலவும் ஆக்குவாராக என்று இஸ்ரவேல் உன்னை முன்னிட்டு வாழ்த்துவார்கள் என்று சொல்லி எப்பிராயீமை மனாசேக்கு முன்னே வைத்தான். ஆதியாகமம் 48:20. யூதர்கள் இந்த நாட்களிலும் கூட தங்கள் பிள்ளைகளை வாழ்த்தும்போது தேவன் உங்களை எப்பிராயீமை போலவும் மனாசேயை போலவும் ஆக்குவார்களாக என்று சொல்லி ஆசீர்வதிப்பார்களாம். எப்பிராயீம் மனாசே இருவரும் யோசேப்புக்கு எகிப்தில் பிறந்த குமாரர்கள். மனாசே மூத்தவன், எப்பிராயீம் இளையவன். மனாசே என்பதற்கு தேவன் என் கஷ்டங்களை மறக்கும்படி பண்ணினார் என்று அர்த்தம். எப்பிராயீம் என்பதற்கு தேவன் என்னை பலுக பண்ணினார் என்றும் அர்த்தம். யாக்கோபு தன் குடும்பத்தோடு எகிப்திற்கு சென்ற பின்பு அவன் மரணம் அடைகிற நாட்கள் வந்த வேளையில் யோசேப்பு தன் இரண்டு குமாரர்களையும் அவன் அண்டைக்கு கூட்டி சென்றான். அப்பொழுது அவர்களை ஆசீர்வதிக்கும்படி என் கிட்டே கொண்டு வா என்று யாக்கோபு கூறினாராம். யாக்கோபுடைய முதிர் வயதினால் அவரது கண்கள் மங்கலாயிருந்தது. யோசேப்பு அந்த இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு வந்து இளையவனாகிய எப்பிராயீமை தன் வலது கையினாலே இஸ்ரவேலின் இடது கைக்கு நேராகவும், மூத்தவனாகிய மனாசேயை தன் இடது கையினாலே இஸ்ரவேலின் இடது கைக்கு நேராகவும் விட்டான். அப்பொழுது யாக்கோபு மனமறிய தன் வலது கையை நீட்டி இளையவனாகிய எப்பிராயீமுடைய தலையின் மேலும், மனாசே மூத்தவனாயிருந்தாலும் தன் இடது கையை மனாசேயுடைய தலையின் மேலும் வைத்து அவர்களை ஆசீர்வதித்தான். தகப்பன் தன் வலது கையை எப்பிராயீமுடைய தலையில் வைத்தது யோசேப்புக்கு பிரியமில்லாதபடியால் எப்பிராயீமுடைய தலையின் மேல் இருந்த கையை தன் தகப்பனுடைய கையை மனாசேயின் தலைக்கு மேல் வைக்கும்படி எடுத்தாராம். உம்முடைய வலது கையை மூத்தவனாகிய மனாசேயின் மேல் வைக்க வேண்டும் என்று சொன்னாராம். ஆனால் யாக்கோபு அதை தடுத்து, அது எனக்கு தெரியும் என்றான். தகப்பன் தவறுதலாக இளையவனை முன்னிலைப்படுத்தி இருக்கக்கூடும் என்பதற்காக யோசேப்பு நினைத்தான். ஆனால் யாக்கோபு ஆண்டவருடைய வெளிப்பாட்டின்படி எப்பிராயீமை முன்னிலைப்படுத்தி ஆசீர்வதித்தான். யாக்கோபு தேவ பிரசன்னத்தினால் நிறைந்து கர்த்தருடைய நடத்துதலின்படி ஆசீர்வதித்ததினால் அவர்கள் ரெண்டு பேரும் இரண்டு கோத்திரங்களாகி அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவர்கள் இருவரும் புத்திர சுவிகார முறைமையின்படியே யாக்கோபின் குமாரர்கள் எனப்பட்டார்கள்.
யாக்கோபு இருவரையும் ஆசீர்வதித்திலிருந்து நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். சகோதர அன்பை வெளிப்படுத்துகிறதாக இது காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எப்பிராயீம் மனாசே பெயர்களை சொல்லி யூத பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார்கள். நாமும் நம் பிள்ளைகளை இவர்களுடைய பெயர்களை சொல்லி ஆசீர்வதிக்கும் போது முற்பிதாக்களின் ஆசீர்வாதங்கள் அவர்கள் மேல் தங்குவது நிச்சயம். அதற்கு மேலாக இயேசுவின் மூலம் பிதாவின் சுவிகார புத்திரர்களாய் நாம் காணப்படுவதினால் இயேசுவின் பெயரை சொல்லி உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கும் போது தலைமுறை தலைமுறையாக அந்த ஆசீர்வாதம் அவர்கள் சிரசின் மேல் தங்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எப்பிராயீம் மனாசே என்று சொல்லி யூதர்கள் தங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்கள் எல்லாவரையும் காட்டிலும் உமது நாமத்தினால் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவரே அது மகிமை மிகுந்ததாக இருக்கிறது கர்த்தாவே. அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு கொடுத்து எங்கள் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பெருக பண்ணும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.